ஓடியா காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா.
அவ்வளோதான் தெரியுமா? வேறு தெரியாதா? அவ்வளோதான் தெரியுமா?
காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா ஈடு அடி இடி சொன்ன காக்கா காக்கா ஓடியா காக்கா.
பட்டர்ஃப்ளை பாட்டு படி.
பட்டே பட்டி ஏறி கோடி. ஏறு கோடி.
இப்படி பட்டர்ஃப்ளை, இப்படி பட்டர்ஃப்ளை.
பட்டி. இல்ல, ஆடே கை.
அப்படி இல்லையா?
பட்டே பட்டி ஏறு கோடி.
ஆ, out in the garden.
அட்டை காடி.
Pretty pretty butterfly.
பிட்டி காடி.
Lovely lovely butterfly.
பட்டி.
அம்மா படிக்கிறேன், நீ ஆடுறியா? நான் படிக்கிறேன், நீ டான்ஸ் ஆடுறியா? ம், பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. நீ டான்ஸ் ஆடு, அப்போ தான் படிப்பேன், எல்லாரும் படிப்பேன்.
காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா.
வேற பாட்டு படி, தோசை அம்மா படி.
காக்கா காக்கா ஓடியா ஓட்டா.
நிலா நிலா ஓடிவா படி.
இல்லையே.
சரி, தோசை அம்மா படி.
அம்மா ஓடியா.
ம்.
காக்கா.
ஒரே காக்கா காக்கா ஓடியா, வேற ஒன்றும் தெரியாதா?
இல்ல.
ம்.
இல்ல. காக்கா காக்கா ஓடியா காக்கா காக்கா ஓடியா.
மகி, இது யார் வீடு? இது யார் வீடு?
அது வேற.
ஏன் தலையில் அடிக்க? யார் வீடு?
ஆட்டிடு.
ஆச்சி வீடா?
ஆட்டிடு.
சரி, நான் இங்கே இருந்துக்கிடட்டா?
காக்கா ஓடியா.
நான் ஆச்சி வீட்டில் இருந்துக்கிடட்டா? நீ ஊருக்கு போயிருவியா?
காக்கா காக்கா ஓடி.
யார் பின்னாடி போவா?
அப்போ ஏ நீ எடு.
நான் வரல.
ஏடு வா.
நீ யார் பின்னாடி போவா?
நீ அம்மா இந்த காணி தோட்டி விடு.
அப்போ வரலல்ல.
அப்போ
அப்போ வந்த பிறகு போவியா? சரி.
காக்கா காக்கா யோடி ஏடு கோழி.